நம்ம அந்த யூடியூப்லலாம் பார்ப்போம், சனி பெயர்ச்சி, gurupeyarchi, சனி பெயர்ச்சி, இதை தான் போடுவாங்க.
ம்.
ஆனால் இது வந்து ஏழரை சனியாக இருக்கும், நல்லா இருப்பான். அஷ்டம சனியாக இருக்கும், நல்லா இருப்பான். ஜென்ம குரு இருக்கும், ராஜா மாதிரி வாழ்வான். அப்போ அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வருது இல்லையா, இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு போயிட்டு வீட்டில் உள்ளவங்க பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. இல்லைங்க என்னால் அர்ச்சனை எல்லாம் பண்ண முடியாது, நின்று பிரார்த்தனை பண்ணுங்க. வானத்தை பார்த்து பிரார்த்தனை பண்ணலாம். என்னைக்கு? சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இரவு. எப்படி பண்ணணும்? விநாயகரை வழிபட்டதற்கு பிறகு. அவன் மந்திரத்தை சொல்கிறதுல கவனம் இருக்கணுமே தவிர நாம் எத்தனை முறை செய்தோம் அப்படின்னு அந்த கவுண்டிங், அந்த எண்ணம் இருக்கக்கூடாது.
கான்சன்ட்ரேஷன், கவுண்டிங்ஸ்.
எப்பயுமே ஒரு மனுஷன் ஜெயிக்கணும்னா அவனுக்கு மனசு நல்லா இருக்கும். இல்லை, நீங்கள் avani மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சிறப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடியது வந்து.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ரூஹி. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம sidhar dhasan sir தான். ஸோ அவங்க கூட தான் இன்னைக்கு நம்மளுடைய உரையாடல் இருக்க போகுது. வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ பொதுவாக ஒவ்வொரு மாதத்துக்குமே வந்து இப்போ ஒவ்வொரு ராசி வந்து பலமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இப்போ avani க்கு வந்து சூரியன் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க இல்லையா? இப்போ இது வந்து எல்லா மாதத்துக்குமே ஒரே வந்து ராசி ஒரே கிரகங்கள் தான் வந்து பெர்மனண்டா இருக்குமா, இல்ல மாறிக்கிட்டே இருக்குமா?
பெரும்பான்மையாக இப்போ நம்ம அந்த யூடியூப்லலாம் பார்ப்போம், சனி பெயர்ச்சி, gurupeyarchi, சனி பெயர்ச்சி, இதை தான் போடுவாங்க.
ம்.
ஆனால் இது வந்து ஒரு பொதுவான பலன் தானே தவிர முழுமையான பலன் இல்லை. அப்போ முழுமையான பலன் என்பது தனி நபருடைய ஜாதகத்தை எடுத்து நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். அப்படி அந்த தனி நபருடைய ஜாதகத்தை எடுத்து பார்க்கும் பொழுது சூரியனுடைய அந்த ஒத்துழைப்பும் நமக்கு தேவை, செவ்வாய் கிரகத்தினுடைய ஒத்துழைப்பும் நமக்கு தேவை, சந்திரனுடைய ஒத்துழைப்பும்.
ஆதிக்கம். ம்.
இப்போ ஒரு ஒரு கிரகமும் வந்து நமக்கு சரியாக இருக்கணும். இப்போ ஒருத்தருக்கு ஏழரை சனி வந்துருச்சு, இல்லை அஷ்டம சனி வந்துருச்சு, இல்லை அர்த்தாஷ்டம சனி வந்துருச்சு, அல்லது ஒருத்தருக்கு ஜென்ம குரு. அப்போ உடனே ஜென்ம குருன்னா இவங்க உடனே வனவாசம் போயிடணும், அஷ்டம சனி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் மரணத்துக்கு இணையான போராட்டத்தை சந்திக்கணும் அப்படின்றது வந்து பொதுவாக ஏதாவது ஒரு புத்தகத்தில் இருக்கும், ஜோதிடம் சார்ந்த நூல்களில் நிறைய இருக்கும். ஆனால் அதையும் மீறி சில பேர் நல்ல நிலைமையிலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏழரை சனியாக இருக்கும், நல்லா இருப்பான். அஷ்டம சனியாக இருக்கும், நல்லா இருப்பான். ஜென்ம குரு இருக்கும், ராஜா மாதிரி வாழ்வான். அப்போ அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உதாரணமாக ஒரு மகர ராசி அப்படி வச்சுக்கோங்க. இந்த மகர ராசியை சேர்ந்தவர்களுடைய செல்வ நிலையையும் தெய்வீக சக்தியையும் ஜீவனத்தையும் கொடுக்கக்கூடியது சுக்கிரன் தான். அப்போ இந்த சுக்கிரன் வந்து எப்படி ட்ராவல் ஆகிறாரு? மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல போயிட்டு மறைஞ்சிடுறாரா அல்லது நல்ல நிலைமையில இருக்கிறாரான்னு பார்க்கணும். அவன் ஏழரை சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம குருவாக இருந்தாலும் சரி, இந்த சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்தால் அவன் நல்ல நிலைமையில இருப்பான். அதே மாதிரி இந்த செவ்வாய் அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட ஜாதகர்களை வாழ வைக்கக்கூடிய கிரகம். அதே மாதிரி தான் ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு விதமான தன்மை உண்டு. இல்லை சனி கிரகத்தை பற்றியோ அல்லது குரு கிரகத்தை பற்றியோ மட்டுமே நாம் சிந்திக்காமல் ஒரு ஒரு கிரகத்தினுடைய அந்த மாத சுழற்சிகளையும் நாம் வந்து பார்க்கணும். தசாபதி நல்லா இருந்துச்சுன்னா எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. தசாபதி நல்லா இல்லை, சாணியர்னா முளம் சறுக்குது, இந்த இன்றைக்கி வந்து ஒரு பதினஞ்சாயிரரூபா வருமானம் வருது, அப்போ பதினஞ்சாயிரரூபா இந்த மாதம் நமக்கு வருமானம் வந்துருச்சு அப்படின்றத நினச்சோம்னா அடுத்த மாதம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் குழந்தைங்களுக்கு, அல்லது வாடகை கட்டணும், அல்ல கார் வாங்கியிருக்கோம் டியூ கட்டணும், வீடு வாங்கியிருக்கோம் இஎம்ஐ கட்டணும். அப்படிங்கும்போது இந்த நம்பிக்கை ம என்ன ஆகும், அடுத்த மாதம் வந்து இவனுக்கு சாதகமான கிரகங்கள் மறைவு ஸ்தானத்தில் போகும்போது கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்கும், வருமானமே இருக்காது. அப்போ ஒரு ஒரு கிரகங்களையுமே நாம் வந்து ஒப்பிட்டு தான் பார்க்கணும்.
சார், இப்போ வந்து நம்ம avani மாதத்துல வந்து நீங்க ஞாயிற்றுக்கிழமை வந்து சிறப்பு அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இதுல வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சிறப்பா, இல்ல மற்ற நாட்களுமே சிறப்பா? இல்ல மற்ற நாட்கள்ல வந்து இப்போ ஒரு சில பிரார்த்தனைகள்லாம் இந்த நாட்கள்ல இந்த மாதத்துல இந்த நாட்கள்ல பண்ணா நமக்கு வந்து நல்லது அப்படின்ற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லைம்மா, நமக்கு வந்து எல்லா நாட்களுமே சிறப்பு மிகுந்த நாட்கள் தான். ஆனால் இந்த avani மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை முடியாத காரியத்தை முடித்து காட்டக்கூடிய வல்லமை வந்து கிடைக்கும் அப்படின்றத சொல்ல வரேன். இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த துலாம் ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் வந்து உடனடியாக வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பதவி உயர்வுக்காக உள்ளவங்களுக்கு அந்த பதவி உயர்வு கிடைக்கும். இதே மாதிரி ஒரு ஒரு ராசிக்கும் அந்த avani மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமை நல்லது செய்யும். ஆனால் அதே நேரத்தில் கடகராசிக்கு இந்த avani மாதம் பெரிய அளவில் வந்து மன உளைச்சலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கன்னி ராசிக்கு இந்த மாதம் மன உளைச்சலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படி மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய மாதத்தை நாம் எப்படி நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது அப்படி நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்கள் தான். அப்போ வந்து உங்களுக்கு கடகராசிக்கு அதிபதி வந்து சந்திரன். சந்திரனும் சூரியனும் ஒரே நேரத்தில் இருக்குமா? இருக்காது. அப்போ சந்திரனுடைய வீடு சூரியனுக்கு பகை, சூரியனுடைய வீடு சந்திரனுக்கு பகை.
சந்திரனுக்கு
அப்போ அந்த கடகராசிக்காரனுக்கு இந்த சூரியன் போயிட்டு ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, குடும்பத்தில் வந்து இனம் புரியாத தலை தூக்கக்கூடிய பிரச்சனைகள்ங்கிறது நிறையா இருக்கும்.
அப்போ இவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் சொல்வது வந்து கடகத்துக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லா ராசிக்காரர்களும், நீங்கள் எந்த நட்சத்திரமாக இருங்க, எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருங்க, இந்த avani மாதத்தை பொறுத்தவரையில் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வருது இல்லையா, இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகருக்கு போயிட்டு வீட்டில் உள்ளவங்க பேரில் அர்ச்சனை பண்ணுங்க. இல்லைங்க என்னால் அர்ச்சனை எல்லாம் பண்ண முடியாது, நின்று பிரார்த்தனை பண்ணுங்க. நல்ல பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு அன்று இரவு மொட்டை மாடியில் போய் நின்று வானத்தை பாருங்க. அந்த வானத்தை பார்த்து அங்கே வரக்கூடிய அந்த சந்திரனுடைய தரிசனத்தை செய்யுங்க. உங்களுடைய கோரிக்கைகள் தர்மத்திற்கு உட்பட்டு இது நியாயமானது தான் அப்படின்ற மாதிரியான கோரிக்கைகளை நீங்கள் அந்த இடத்துல வைங்க. வானத்தை பார்த்து பிரார்த்தனை பண்ணலாம். என்னைக்கு? சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு இரவு. எப்படி பண்ணணும்? விநாயகரை வழிபட்டதற்கு பிறகு. அப்படி பண்ணும் பொழுது அப்போ நம்ம முதல்ல என்ன சொன்னோம்? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பகை.
பகை.
அப்போ சூரியன் நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் சந்திரன் யாருக்கு நல்லா இல்லையோ மன ரீதியாக துன்பத்திலும் துயரத்திலும் குழப்பத்திலும் கஷ்டத்திலும் தடுமாற்றத்திலும் தான் இருப்பார்கள். அப்போ அதிலிருந்து தப்பிச்சு வெளியில் வர்றதுக்கு என்ன பண்ண முடியும்? சந்திர தரிசனத்தை பார்க்கணும். சூரியன் ஆட்சியில் இருக்கார், நம்ம போகிறது வந்து மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகரை வழிபட்டுட்டோம். இப்போ வானத்தை நோக்கி நம்மளுடைய கோரிக்கையை வைக்கும் பொழுது அந்த கோரிக்கைகள் நியாயமானதாக இருந்தால் நிச்சயமாக நிறைவேறும்.
இப்போ சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணா வந்து கண்டிப்பா நம்மளுடைய கோரிக்கை வந்து நிறைவேறும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க இல்லையா? இந்த மாதத்துல இந்த நாட்கள்ல மட்டும்தான் இந்த பிரார்த்தனைன்னு இருக்கா? இல்ல இந்த நாட்கள் இல்லாம வேற ஏதாவது நாட்கள்லயுமே இந்த மாதிரியான பிரார்த்தனைகள்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை பொதுவாகவே இப்போ விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது.
ஆமா, avani மாதத்துல வரும் வரும்.
இந்த விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்து வரக்கூடிய நாள் வந்து பஞ்சமி. ஆனால் வருடத்தில் ஒரு நாள் இந்த avani மாதத்தில் விநாயகர் சதுர்த்திக்கு அடுத்து வரக்கூடிய பஞ்சமி நாளை என்ன சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா ரிஷி பஞ்சமின்னு சொல்கிறோம். அப்போ ரிஷிகள் என்பது யார்? சாதுக்கள், சன்னியாசிகள், மகான்கள், sidhargal, ஞானிகள், முனிவர்கள், இவங்களுக்கு மேலே இருக்கிறவங்க தான் ரிஷிகள். அந்த ரிஷிகளுடைய அருட்கடாட்சம் பூலோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் கிடைக்கும். அத்தகைய நாட்கள்லையும் நாம் வந்து சிவபெருமானை வழிபடுவது, சித்தர் பீடங்களுக்கு சென்று அவர்களை வழிபடுவது, இது எல்லாவற்றையும் தாண்டி நம்ம பஞ்சமின்னாவே என்ன பண்ணுவாங்கன்னா வாராகி வழிபாடு பண்ணலாம். வாராகி வழிபாடும் செய்யலாம், பைரவர் வழிபாடு செய்யணும். இந்த பைரவர் வழிபாடு ரிஷி பஞ்சமி அன்று நாம் செய்யும் போது அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் உடனே தீரும். அதாவது இந்த எவ்வளோ பெரிய சொத்து பிரச்சனை நீண்ட நாள் வந்து இழுத்துட்ருக்கு, வம்பு வழக்கு நான் ஒன்றுமே செய்யலைங்க, திடீர்னு வந்து அது கேஸ் ஆகிடுச்சு, இதாக அதெல்லாம் வந்து சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய நாள் வந்து ரிஷி பஞ்சமி, வருடத்தில் ஒரு நாள் வரக்கூடியது. அதை தாண்டி நாம் வந்து இந்த வானத்தை பார்த்து வணங்கக்கூடியதுன்னா அது வந்து ஒரு முறை ஒன்று இருக்குது. அது எல்லா நாளும் நீங்கள் செய்யலாமான்னு கேட்டதுக்கு நான் சொன்னது சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கி மொட்டை மாடியில் போய் பார்த்து நிலாவை பார்த்துட்டு சந்திர தரிசனம் பண்ணிவிட்டு பண்ணுங்கன்னு சொன்னேன்.
பாக்கலாம்.
இல்லைங்க நான் டெய்லியுமே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு. ஏன்னா டெய்லி பண்ணும்போது என்ன பண்ணணும், வீட்டுக்கு உள்ள ஜன்னலை ஓப்பன் பண்ணிவிட்டு மேல் சட்டை ஆண்களை அணியக்கூடாது. பெண்கள் வந்து என்ன பண்ணணும்னா அந்த நைட்டி அதை மாதிரி போடாமல் புடவை கட்டலாம், அல்லது அந்த சுடிதாராவது போடணும். அதான் நைட்டிலாம் அதை மாதிரி உடைகள் போடாமல் ஜன்னலுக்கு உள்ளே இருந்து வானத்தை அண்ணார்ந்து பார்க்கணும். ஜன்னல்லேருந்து குனிஞ்சிட்டு அப்படி வானத்தை போய் அண்ணாந்து பார்க்கணும். இப்படி அண்ணாந்து பார்க்கும்போது வெட்ட வெளியாக வானம் மட்டும்தான் தெரியும். உங்களுடைய கோரிக்கையை அந்த இடத்துல நீங்கள் வைக்கலாம். இது வந்து avani மாதம்னு கிடையாது, எல்லா மாதங்களிலும் வரக்கூடிய திங்கட்கிழமையில அதை நீங்கள் வந்து பண்ணணும். இந்த திங்கட்கிழமையில இந்த பிரார்த்தனையை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது நிறைவேறும்.
இப்போ வந்து நீங்க சொல்லும்போது ஒண்ணு சொன்னீங்க இல்லையா? இப்ப இந்த மாதிரியான சிறப்புகள் செய்யும்போது ஆண்கள் வந்து இந்த மாதிரி மேலாடை இல்லாம பண்ணணும். பெண்கள் வந்து குறிப்பா இந்த ட்ரெடிஷ்னல் வியர்ஸ்ல இருக்கணும் அப்படின்ற மாரி. அது அதனால என்ன சிறப்பு? அந்த ஏன் இந்த மாதிரி ஆடைகள் மட்டும் அணியணும் அப்படின்ற மாரி?
அதாவதுமா எப்பயுமே வந்து நம்ம வந்து சாமி கும்பிட போகிறோம்னா நம்மளுடைய நோக்கத்தில் மட்டும்தான் கவனம் இருக்கணும். அந்த மரத்தில் என்ன தெரியுதுன்னொடனே கிளி தான் தெரியுது அப்படின்னு சொன்னவர் ஜெயிச்சார். என்னென்னமோ தெரியுதுன்னு சொன்னவங்க வரலாற்றில் பெயர் பெற்றாங்க, அவ்வளவுதான். அப்போ நமக்கு வந்து ஒரு பிரச்சனை, இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைப்பது என்பது கேள்விக்குறியாக இருக்குது. இந்த பிரச்சனையிலேருந்து நாம் தப்பிச்சு வெளியில் வரணும் அப்படிங்கும்போது சில பேர் என்ன பண்ணுவாங்க, எங்கிட்ட இந்த தெய்வ உபாசனையெல்லாம் எடுக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நான் நூற்றி எட்டு முறை பண்ணணுமா ஆயிரத்தெட்டு முறை பண்ணணுமான்னு சொல்லி ஒரு மணி வச்சு எண்ணிக்கிட்டே பண்ணணும். அப்படிலாம் பண்ணக்கூடாது. அவன் மந்திரத்தை சொல்கிறதுல கவனம் இருக்கணுமே தவிர நாம் எத்தனை முறை செய்தோம் அப்படின்னு அந்த கவுண்டிங் அந்த எண்ணம் இருக்கக்கூடாது.
கான்சன்ட்ரேஷன். கவுண்டிங்ஸ்ல.
அப்போ ஆண்கள் வந்து மேலாடை இல்லாமல் செய்யணும். எதற்காக செய்யணும்? அந்த சந்திர பகவானுடைய கதிர்வீச்சுக்கள் நம்மளுடைய தொப்புள் வழியாக நம்ம உடம்புல வந்து பரவணும். எப்பயுமே ஒரு மனுஷன் ஜெயிக்கணும்னா அவனுக்கு மனசு நல்லா இருக்கணும். மனசு நல்லா இருந்துச்சுன்னா அவனை ஜெயிக்க வேற ஆள் இல்லை. மனசு நல்லா இருந்துச்சுன்னா எல்லாமே நல்லா இருக்கும். அப்போ இந்த மனதை தடுமாற்றம் இல்லாமல் குழப்பம் இல்லாமல் நல்ல நிலையில் தெளிவான நிலையில் வைக்கக்கூடிய ஆதிக்கம் நிறைந்த கிரகம் சந்திரன் தான், மனோகாரகன்.
அதனால் நீங்கள் மேலாடை இல்லாமல் ஆண்கள் அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறோம். பெண்களுக்கு ஏன் வந்து இதை மாதிரி ட்ரெஸ்ஸு அப்படின்னா, நிறைய பேர் வந்து அந்த பனியன் கிளாத்தெல்லாம் போட்டு டிஷர்ட்டு மாதிரி அதெல்லாம் போடுறாங்க இல்லையா, அது அதில் அந்த ப கதிர்வீச்சுகளை வந்து கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை என்பது அதில் வந்து குறைவு. அதனால் வந்து கதர் ஆடைகள், கைத்தறி ஆடைகள் இதை மாதிரி பண்ணணுன்றதுக்காக சொல்ல வந்தேன்.
பொதுவா நம்ம வந்து ஒரு மாதம் எடுத்துக்கிட்டோம்னா நான்கு வாரங்கள் வரும். ஏதாச்சும் ஒரு சில மாதத்துல தான் வருடங்கள்ல ஒரு தடவை ஐந்தாவது வெள்ளி அந்த மாதிரி வரும். ஆடி மாதத்துல ஐந்து வெள்ளி சிறப்பு, ஐந்தாவது வெள்ளி வந்து வந்தது அப்படின்னா ரொம்ப சிறப்பு. அந்த ஐந்தாவது வெள்ளியில வந்து ஒரு மங்கள நிறைவான ஒரு நாள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? அதே மாதிரி ஆவணியில வந்து இதே மாதிரி ஏதாவது ஒரு நாட்கள் இருக்கா?
இல்லை, நீங்கள் ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம சிறப்பாக எடுத்துக்கொள்ளக்கூடியது வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான்.
ஞாயிற்றுக்கிழமை.
ஆனால் இப்போ ஆடி மாதத்தில் ஐந்தாவது வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி நிறைய பேர் வந்து வீட்டில் சாமி கும்பிடுவாங்க. ஆனால் அது ஆவணி மாதத்தினுடைய தொடக்கமாக இருக்கும். இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, வேறு வழி இல்லை, நாலாவது மாதத்தை நாலாவது மாதமும் தெய்வத்தை வணங்கலாம். ஆனால் அது சில பேர் என்ன ரெட்டிப்பு மாதம் அது வேண்டாம், அதனால் வந்து ஐந்தாவது வெள்ளியில் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆடி ஆவணி மாதத்துக்கு வந்துடுறாங்க. ஆனால் அந்த ஆவணி மாதத்துக்கு போய் நம்ம இதை மாதிரி வந்து தாந்திரிகம் பண்ண முடியாது. என்ன காரணம்னா, ஆட்டோமேட்டிக்காக சூரியன் வந்து கன்னிக்கு வந்துடுவார், அடுத்த ராசி மண்டலத்துக்கு வந்துடுறாரு.
ஏன்?
அதனால் வந்து நம்ம இந்த கிழமைகள் மட்டும்தான் நம்ம வந்து எடுத்துக்கணும்.
பொதுவா நம்ம வந்து ஆடி மாதத்துல வந்து என்னென்ன சிறப்புகள் அப்படின்றத நம்ம நிறையவே பார்த்திருப்போம். ஆவணி மாதத்துல என்ன சிறப்பு அப்படின்றத நம்ம சார் வந்து ரொம்ப தெளிவா அழகா சொன்னாரு. என்னென்ன மாதிரியான சிறப்புகள் இருக்கு, என்னென்ன மாதிரியான பலன்கள் இருக்கு, எந்தெந்த மாதிரியான பிரார்த்தனைகளை எந்த நாட்கள்ல பண்ணீங்கன்னா நல்லது, எந்த மாதிரியான ஆடைகள்ல பண்ணீங்க அப்படின்னா நல்லது அப்படின்றதவே ரொம்ப அழகா சொன்னாங்க. எல்லாருமே வந்து ஆடி மாதத்துல வந்து ஐந்து வெள்ளி இருக்கு, ஐந்தாவது வெள்ளி சிறப்பு அப்படின்றத வந்து நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா அது ஆவணி மாதத்துடைய தொடக்கம் அப்படின்றதையுமே ரொம்ப அழகா சொன்னாரு.
நன்றிம்மா.
நன்றி.